இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை செய்த, இயேசுவுக்காக வாழ்ந்த தேவ மனிதர்களை பற்றி அழகாக நீங்கள் கேட்டிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. சரி, வேதத்தில் பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாடு 27 புத்தகங்களும் பழைய ஏற்பாடு 39 புத்தகங்களும் ஆக மொத்தம் 66 புத்தகங்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? தெரியலன்னா இதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த மொத்த வேதத்திலையும் இருக்கக்கூடிய கருத்துகளின் சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அன்பாக இருக்கிறது தாங்க. இன்றைக்கி நம்ம அன்பாக இருக்கோமா? கோபமாக இருக்கோம், பொறாமப்படுறோம், எரிச்சல் அடைகிறோம். ஆனால் ஏசப்பா என்ன சொன்னார்? எல்லார் கூடவும் அன்பாக இருக்குன்னு சொன்னார். அவர் அன்பாக இருக்குன்னு மட்டும் சொல்லலை, அன்பாக வாழ்ந்து காமிச்சிட்டு நமக்கெல்லாம் முன்மாதிரியாக வாழ்ந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு? சாட்சியாக இருந்திருக்கிறாரு. நீங்களும் நானும் அன்பாக இருந்தோம்னா இந்த உலகத்தை ஜெயிக்கலாம். அப்படி அன்பை குறித்ததான ஒரு வசனத்தை இன்னைக்கு கற்றுக்கலாம். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு வசனம் கற்றுக்கலாமா? மத்தேயு 22:39. மத்தேயு 22:39. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. கற்றுக்கிட்டீங்களா?